தமிழ் வணக்கம். பாருங்க, இன்னைக்கு நம்ம பாரதியார் கவிதையில் ஒன்று சொல்லுவோமே. காயிலே புளிப்பதென்ன கண்ணபெருமானே, நீ கண்ணபெருமானே, கனியிலே இனிப்பதென்ன கண்ணபெருமானே. காயிலே புளிப்பதென்ன கண்ணபெருமானே, கனியிலே இனிப்பதென்ன கண்ணபெருமானே. நோயிலே படுப்பதென்ன கண்ணபெருமானே, நோயிலே படுப்பதென்ன கண்ணபெருமானே, நோயிலே படுப்பதென்ன கண்ணபெருமானே, நோம்பினிலே உயிர்ப்பதென்ன கண்ணபெருமானே. காட்டிலே குளிர்ந்ததென்ன கண்ணபெருமானே, காட்டிலே குளிர்ந்ததென்ன கண்ணபெருமானே, காட்டிலே குளிர்ந்ததென்ன கண்ணபெருமானே, கனலிலே சுடுவதென்ன கண்ணபெருமானே. சேற்றிலே குழப்பம் என்ன கண்ணபெருமானே, சேற்றிலே குழப்பம் என்ன கண்ணபெருமானே, சேற்றிலே குழப்பம் என்ன கண்ணபெருமானே, நீ திகழிலே தெளிவதென்ன கண்ணபெருமானே. காயிலே புளிப்பதென்ன கண்ணபெருமானே, நீ கண்ணபெருமானே, கனியிலே இனிப்பதென்ன கண்ணபெருமானே. ஏட்டிலே தொழுவதென்ன கண்ணபெருமானே, ஏட்டிலே தொழுவதென்ன கண்ணபெருமானே, ஏட்டிலே தொழுவதென்ன கண்ணபெருமானே, நீ இனியோர் தம்மை காப்பதென்ன கண்ணபெருமானே. ஏட்டிலே தொழுவதென்ன கண்ணபெருமானே, நீ எளியோர் தம்மை காப்பதென்ன கண்ணபெருமானே. போற்றோரை காப்பதென்ன கண்ணபெருமானே, போற்றோரை காப்பதென்ன கண்ணபெருமானே, போற்றோரை காப்பதென்ன கண்ணபெருமானே, நீ பொய்மைத்தன்மை மாய்ப்பதென்ன கண்ணபெருமானே. காயிலே புளிப்பதென்ன கண்ணபெருமானே, கனியிலே இனிப்பதென்ன கண்ணபெருமானே. போற்றி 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 கண்ணபெருமானே, நீ கண்ணபெருமானே, பொன்னாடை போற்றி நின்றாய் கண்ணபெருமானே. தமிழ் வணக்கம்.